இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். பிறனுக்குள்ள யாதொன்றையும் இச்சியாதிருப்பாயாக. யாத்ராகமம் 20ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். ஒரு நாட்டில் மன்னர் ஒருவர் நகர்வலம் வந்தார். ஓரிடத்தில் ஒரு அழகான நிலம் அவரை கவர்ந்தது. அந்த நிலத்தில் தனக்கென்று ஒரு மாளிகையையும் தோட்டத்தையும் அமைக்க விரும்பினார். அந்த நிலம் ஒரு ஏழை பாட்டிக்கு சொந்தமானது. உன் நிலத்தை மன்னர் விரும்புகிறார். உரிய விலையை விட அதிக பணம் தரப்படும், கொடுத்துவிடு பாட்டி என்று அரண்மனை காவலர் கூறினார். கிழவி மறுத்தாள். இது எங்கள் பரம்பரை நிலம், நானும் என் கணவரும் வாழ்ந்த இடம், எவ்வளவு விலை தந்தாலும் விற்பதற்கில்லை என்று பாட்டி உறுதியாய் கூறினாள். அதிகார மையத்தின் காதுகளில் ஏழைகளின் குரல் எப்படி விழும்? ஆட்சி அதிகாரம் கையில் இருக்கும் ஆணவத்தில் மன்னர் அந்த நிலத்தை கைப்பற்ற ஆணையிட்டார். நிலம் அபகரிக்கப்பட்டது. பாட்டி வெளியேற்றப்பட்டாள். அபகரிக்கப்பட்ட நிலத்தில் மன்னனின் மனம் மகிழும் வண்ணம் மாளிகையும் எழில் மிகுந்த தோட்டமும் உருவாயின. பாட்டி நீதிமன்றம் சென்று முறையிட்டாள். அந்த ஏழை மூதாட்டியின் கண்ணீரையும் அவள் பக்கம் இருந்த நியாயத்தையும் உணர்ந்து கொண்ட நீதிபதி அவளுக்கு உதவ வேண்டும் என்று தீர்மானித்தார். மன்னன் செய்தது மாபெரும் தவறு என அவர் அவனுக்கு உணர்த்த வேண்டும் என நினைத்தார். மன்னருடைய புதிய மாளிகையின் திறப்பு விழா அன்று மன்னரிடமிருந்து நீதிபதிக்கும் அழைப்பு வந்தது. விழாவில் கலந்து கொள்ளும்படி நீதிபதி ஒரு கழுதையுடனும் 4-5 சாக்கு பைகளுடனும் வந்தார். மன்னருக்கு ஒரே வியப்பு. இவரை விழாவுக்கு அழைத்தால் கழுதையுடன் வருகிறாரே என்று எண்ணியவராய் நீதி அரசரிடமே அதை குறித்து கேட்டுவிட்டார். நீதிபதி மன்னரிடம், உங்கள் தோட்டத்தில் இருந்து கொஞ்சம் மண் வேண்டும் என்றார். மன்னரும் எவ்வளவு வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்றார். நீதிபதி 2-3 சாக்கு பைகளில் மண்ணை நிரப்பினார். பிறகு மன்னரை நோக்கி, அரசே, இந்த சாக்கு பையை தூக்கி கழுதையின் முதுகில் வைக்க உதவுங்கள் என்றார். மன்னர் அந்த சாக்கு மூட்டையை தூக்க முயன்றார். எவ்வளவு முயன்றும் அவரால் தூக்க முடியவில்லை. அவ்வளவு கனம். நீதிபதி அமைதியாக கூறினார், அரசே, இந்த ஒரு மூட்டை மண்ணையே உங்களால் தூக்க முடியவில்லையே. ஒரு ஏழை மூதாட்டியிடமிருந்து அபகரிக்கப்பட்ட நிலத்தில் இந்த மாளிகையையும் தோட்டத்தையும் கட்டியுள்ளீர்களே. ஆண்டவர் இதற்கேற்ற தண்டனையை உங்களுக்கு கொடுத்தால் அதை எப்படி சுமப்பீர்கள் என்றார். விதவையையும் திக்கற்ற பிள்ளையையும் ஒடுக்காமல் இருப்பீர்களாக என்றும், அவர் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் விதவைக்கும் நியாயம் செய்கிறவர் என்றும் வேதவசனம் கூறுகிறதே என்று மன்னரிடம் முறையிட்டார். மன்னனின் இருதயம் இப்பொழுது பயத்தால் நடுங்கியது. உடனடியாக அந்த மூதாட்டி அங்கே வரவழைக்கப்பட்டார். மன்னர் கண்ணீருடன் கூறினார், அம்மா, என்னை மன்னித்து விடுங்கள். இந்த மாளிகை தோட்டம் அனைத்தும் உங்களுக்கே சொந்தம் என்றான். ஆம், என கருமையானவர்களே, வேதாகமத்தில் சமாரியாவின் ராஜாவாகிய ஆகாபின் அரண்மனை அருகே நாபோத் என்பவனுக்கு ஒரு திராட்சை தோட்டம் இருந்தது. ஆகாப் அந்த தோட்டத்தை தனக்கு தரும்படி கேட்டதுடன் அதற்கு பதிலாக வேறு ஒரு தோட்டத்தையோ அல்லது விலை கிரயமாக பணத்தையோ தருவதாகவும் கூறினான். நாபோத் தன் பிதாக்களின் சுதந்திரமான தோட்டத்தை தரமாட்டேன் என்று கூறி மறுத்துவிட்டான். ஆகாப் இக்காரியத்தை தன் மனைவியாகிய யேசபேலிடம் கூற நாபோத் என்பவனை கல்லெறிந்து கொலை செய்துவிட்டு அந்த திராட்சை தோட்டத்தை சொந்தமாக்கிக் கொள்ளும்படி துர் ஆலோசனையை கூறினாள் அவள். ராஜாவாகிய ஆகாப் சற்றும் சிந்திக்காமல் அதற்கு சம்மதித்தான். நாபோத் இப்பொழுது கல்லெறிந்து கொல்லப்பட்டான். இதன் விளைவாக கொலை, அபகரிப்பு ஆகிய இரண்டு பாவங்களுக்கும் அவர்கள் இருவரும் ஆளானார்கள். கர்த்தர் இவர்களின் தகாத காரியத்தை கண்டு எலியா தீர்க்கதரிசி மூலம் தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தினார். சில நாட்களில் அவர்கள் இருவரும் பரிதாபமாக கொல்லப்பட்டார்கள். ஆம் பிரியமானவர்களே, பிறர் பொருளை அபகரிப்பதும் நம்பினவருக்கு துரோகம் செய்வதும் தேவனுக்கு விரோதமான செயல் அல்லவா? பிறனுடைய பொருளை இச்சியாதே என்ற கட்டளையை ஆகாப் ராஜா மறந்து போனான். தேவ பிள்ளைகள் அநீதிக்கு துணை போனால் தப்ப முடியாது என்பதை நினைவில் கொள்வோம். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிறீங்களா அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களில் கூடப்பா உம்மை அறிந்த பிள்ளைகள் ஆண்டவரே மற்றவர்களுடைய நிலங்களையோ வீடுகளையோ ஆண்டவரே அபகரிக்காதபடி ஆண்டவரே பிறனுக்குள்ள யாதொன்றையும் இச்சியாதிருப்பாயாக என்று சொல்லப்பட்ட வேத வசனத்துக்கு கீழ்ப்படியக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. ஆண்டவரே விதவைகளையும் திக்கற்ற பிள்ளைகளையும் ஒடுக்காமல் கர்த்தாவே அவர்களுக்கு நியாயம் செய்கிற தேவநீர் இருக்கிறீர் என்பதை உணர்ந்து கர்த்தாவே ஸ்தோத்திர ஆண்டவரே மனசாட்சியோடு கர்த்தருக்கு பயந்து கர்த்தாவே அப்பா செயல்படக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.